Hi, welcome to trending channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னா, இன்றைக்கி மிளகு தூக்கலாக நம்ம வந்து ரசம் ரெசிபி செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம். இதுக்கு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதே அளவு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் பவுடராக வச்சுக்கிட்டீங்கன்னா செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 4-5 பல்லு பூண்டு, ஒரு 2 பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க, ஓரளவுக்கு அரைச்சிக்கோங்க இந்த அளவுக்கு. இதையும் இது கூடயே சேர்த்துப்போம். அடுத்தது வந்து ஒரு தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்துப்போம். தக்காளி முழுசாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ உங்கள் புளிப்புக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ரசத்துக்கு புளி வைக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகவே பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம இதில் வந்து புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் தான் நான் சொல்கிறேன். ஸோ இது பிகினர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மல்லி இலையும் இதிலே ஆட் பண்ணிடுங்க. கொத்தமல்லி இலையும் நீங்கள் இதிலே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப ஈஸியாகவே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். என் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையுமே போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து இதுக்கான தாளிப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஸோ கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கடாய் வச்சாச்சு. ஸோ அதில் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறமா ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாகவே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டமே கிடையாது. ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, கடுகு உளுந்து ரெண்டுத்தையுமே நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். ஸோ அதனால் இது எண்ணெயிலேயே வந்து மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க, தனியாக சேர்க்காதீங்க. ஸோ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த புளி தண்ணியை வந்து நம்ம இதில் வந்து ஊற்றிடலாம். ஸோ ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான ரசம் கொஞ்ச நேரத்துலேயே ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள், ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, லேசாக அங்கங்கே வந்து ஒரு நுரைச்சி வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ ரொம்ப சிம்பிளாகவே ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம இப்போ ரசம் வச்சாச்சு. ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாகவே வச்சிடலாம். ஸோ இது வந்து சளிக்கு, இருமலுக்கு, நல்லா ஃபீவராக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ பாருங்கள், நம்மளுடைய ரசம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ ரசம் லேசாக அங்கங்கே நுரைச்சி வரும். ஸோ அந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி தூக்கி நம்ம கீழே வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட சிம்பிளான ஒரு ரசம் ரெடி. ஸோ இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வர எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. மேலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இப்போ நம்மளோட ரசம் அந்த அளவில் வெள்ளை அப்படியே நுரைச்சி வந்துச்சுல, இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி கீழே வச்சிடலாம். ஸோ அவ்வளவுதான், நம்மளோட சிம்பிளான ஒரு ரசம் ரெசிபி ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ மறக்காமல் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய சூப்பரான ரசம் வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you.